HimachalPradesh சட்டசபையில் மொத்தமுள்ள அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்களில் Congress உக்கு நாற்பது, பாஜகவுக்கு இருபத்தைந்து, சுயேட்சை எம்எல்ஏக்கள் மூன்று பேர் உள்ளனர். நேற்று ராஜ்யசபா எம்பிக்கான தேர்தல் நடைபெற்றது. Congress இன் அபிஷேக் மனு சிங்வி, பாஜகவின் ஹர்ஷ் மகாஜன் போட்டியிட்டனர். Congress உக்கு அதிக பலம் இருப்பதால் அக்கட்சி வேட்பாளர் சிங்வி எளிதாக வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் Congress எம்எல்ஏக்கள் ஆறு பேர் பாஜ வேட்பாளருக்கு ஓட்டளித்தனர். மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்களும் பாஜ வேட்பாளருக்கு ஓட்டளித்தனர். இதனால் Congress, பாஜ இரண்டு வேட்பாளர்களுக்கும் தலா முப்பத்தி நான்கு ஓட்டுகள் கிடைத்தன. குலுக்கல் முறையில் பாஜ வேட்பாளர் ஹர்ஷ் மகாஜன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இச்சூழலில் இன்று சட்டசபை கூடியது. Congress அரசு மெஜாரிட்டியை இழந்துவிட்டதாக பாஜ எம்எல்ஏக்கள் கோஷமிட்டனர். சபை விதிகளை மீறியதாக எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயராம் தாக்கூர் உட்பட பாஜ எம்எல்ஏக்கள் பதினைந்து பேரை சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் குல்தீப் சிங் பதானியா உத்தரவிட்டார். கட்சி மாறி ஓட்டளித்த Congress எம்எல்ஏக்கள் ஆறு பேரும் சிம்லாவில் பாஜ முக்கிய தலைவர்களை சந்தித்தனர். அவர்கள் அங்குள்ள ஹோட்டல் அறையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். Congress இலிருந்து மேலும் ஒரு எம்எல்ஏ வெளியேறினால் ஆட்சி கவிழும் நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சூழலில் அமைச்சர் விக்ரமாதித்யா சிங் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். முன்னாள் முதல்வர் வீரபத்ர சிங்கின் மகனான இவர் பதவி விலகியதால் Congress ஆட்சிக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பாஜ எம்எல்ஏக்கள் பதினைந்து பேரும் கவர்னர் சிவ் பிரதாப் சுக்லாவை சந்தித்தனர். முதல்வர் SukvinderSingh சுகு தலைமையிலான அரசு பெரும்பான்மையை இழந்துவிட்டதாக கூறினர். ஹிமாச்சல் சட்டசபையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட வாய்ப்பிருப்பதால் எம்எல்ஏக்கள் அணி மாறுவதை தடுக்க Congress இன் மூத்த தலைவர்கள் சிம்லாவுக்கு சென்றுள்ளனர். இதனால் HimachalPradesh அரசியலில் பரபரப்பு நீடிக்கிறது. இந்நிலையில் நம்பிக்கை வாக்கெடுப்பை சந்திக்க தயாராக இருப்பதாக முதல்வர் SukvinderSingh சுக்கு தெரிவித்தார்.